அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சாமி வணக்கம் ஐயா.
ஃபிட்டாக இருக்க வேண்டும் ஆண்கள் என்று சொல்லக்கூடிய பெண்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆள விடுங்க எங்களால முடியல அப்படின்ற கொஞ்சம் லேசி பாய்ஸ்.
உருவ கேலி பண்ற மாதிரி இருக்கு. வேற மாதிரி நான் இல்ல.
சாரி இல்ல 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 இருங்க.
பாருங்க, நான் இதை செய்வேன், உங்களால இதை செய்ய முடியுமான்னு யாராவது இங்க கேட்க முடியுமா?
என்னால டூ மினிட்ஸ் பிளாங்க் போஸ்ட் பண்ண முடியும். இங்க யாரால பண்ண பிளாங்க் போஸ்ட்.
டூ மினிட்ஸ்
எருமை எருமை மாடு மாதிரி வளர்ந்துக்க என்ன யோசனை சொல்ற? பட்ட பகல்ல ஃபங்க்ஷன் நடக்கிறது இதுல எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்?
அப்படியா ட்ரை பண்ணுங்க.
நாங்கெல்லாம் யார் தெரியுமா? முப்பது மதம் பிடிச்ச யானையை மண்டையிலே முட்டி கொன்ன வம்சம். காட்டு யானையில எங்க தாத்தா காலை பிடிச்சி கதறி இருக்கு. இப்ப பாரு ஆட்டத்தை, தள்ளு தள்ளு நீ.
சிங்கக்குட்டி மாதிரி நிக்கிறாப்ல. அப்புறம் என்ன? Come on come on.
அப்படியே உசுப்பத்தி உசுப்பத்தி சோழியா பிடிச்சிருக்க எல்லாரும் பார்த்து.
டேய் புத்திசாலி, பின்னால காலை கொண்டே பொசிஷன் பண்ணாத. ஆ ஆ
இவன் பொறுப்பை காட்டுன்னு இருக்கிற பருப்பை பூரா எடுத்துருவான் ஐயா.
கொஞ்சம் முன்னால வா. இல்ல முன்ன வா, நான் வரேன். முன்ன வா, முன்ன வா. ஆ
ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன். ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டா.
என்ன சேலஞ்சு யார் பண்ண?
Elbow plank.
Elbow plank.
ஆமா.
எவ்வளவு நேரம் பண்ணுவீங்க elbow plank?
Two minute three minute எவ்வளவு அவ பண்ண போறேன் அந்த மாதிரி நான் பண்ண போறேன்.
ஒரு பொட்டாச்சிக்கு திமிரு இருந்தா ஒரு ஆம்பளைக்கு எவ்வளவு இருக்கும்?
யாரு யாருக்கு அந்த சேலஞ்சு? ஃபர்ஸ்ட் ரோல. வாங்க தம்பி.
வில்லங்க ரவுண்ட் அப் பண்ணிருச்சு. ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே. ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
உள்ளக்கு வேர்த்துச்சடா. பரவாயில்ல.
போதுமா?
பயங்கர டஃப்ல கஷ்டமா இருந்தது அது கொஞ்சமா?
கஷ்டம் தான், கொஞ்சம் கஷ்டம் தான்.
என்ன பண்ணுச்சு? நீங்கள் என்ன உணர்ந்தீர்கள் அதை செய்யும்?
மாப்பிள்ள, நாலு நல்ல வார்த்தை பேச முடியல மாப்பிள்ள, இழுத்து மூச்சு விட முடியல. சில நேரத்துல கண்ணை இருட்டிக்கிட்டே வருது மாப்பிள்ள.
உங்க வயசு என்னமா?
Thirty four.
Thirty ஃபோரா?
எஸ்.
முடியல. அப்ப அட போமா.
வேற வழியில இந்த கேள்வி நான் கேட்டுதான் ஆகணும். எல்லாரும் நாடு கோச்சுக்கும். அவர்கிட்ட கொடுங்க.
எயிட்டீன் சார்.
எயிட்டீனா? ஏய்,
என்ன பெருமையா பாக்குறீங்களா கேவலமா பாக்குறீங்களா?
Blue shirt.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
உங்களோட விளையாடுறது ரொம்ப கஷ்டம்னா உனக்கு தெரியுது. ஈஸி நினைச்சு வந்திருக்கானுங்க பாரு.
ஐயோ முடியலையா.
ஏமா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா? யாருமா நீ?
ஓகே. ஆ ஆ அசால்ட்டா சுத்துறாப்ல.
கிங்கினே நீங்க.
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்புறம் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி.
வா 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 வா, ட்ரை பண்ணு. Come on come on.
ஐயோ வாயை கொடுத்து மாட்டேனே.
நீ அந்த பக்கமா திரும்பி இதை பண்ணு. அந்த பக்கம் திரும்பிக்கோ, இப்படி படுத்துக்கோ. இவன் மூஞ்சிக்கு மட்டும் ஒரு க்ளோஸ் அப் வைங்க, படுத்து பண்ணு.
நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போ.
கமான் கமான், கால் எங்க இருக்குன்னு எட்டி பார்த்தா அங்கதான் இருக்கு. ட்ரை பண்ணு.
நான் குமார் அவசரப்பட்டிய.
இது ரொம்ப சிம்பிள். முட்டி தான் தலையில தொண்ணுங்கிறாப்ல. ஆ நல்லா அப்படி உட்காந்துக்க.
பேசுவடி, நீ எல்லாம் பேசுவ.
சும்மா அப்படி அவ்வளவுதான்டா. ட்ரை பண்றா ட்ரை பண்றா.
ஏய் எந்திரிப்பா, எந்திரியா நீங்க. இந்த பாரு, நீ என்ன பழி கொடுக்க பிளான் பண்ற நல்லா தெரிஞ்சு போச்சு.
பாத்துமா, நீ விழுந்தா அது அப்புறம் அவன் ஆரம்பத்திலே ஜெயிச்சிருவான். ஓகே
பெரியோர்களே, இப்ப நீங்க மேடையில பார்க்க போறது பெரிய அதிசயங்க, ஆச்சரியமுங்க.
Try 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 try. டேய் பாத்துடா, டேய் பாத்துடா பாத்துடா பாத்துடா, சோலி முடிஞ்சிட போறா. ஏய் நல்ல வேலைடா.
அதெல்லாம் உன்னால முடியாதுயா, போயா வேலைய பார்த்துட்டு.
ஆக்சுவலா சும்மா இது ஃபன்னுக்காக நம்ம பண்ணோம். ஏன் ஆண்களுக்கு நிறைய பேருக்கு பெரும்பாலும் ஃபிட்னஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல?
நீ கேக்குறதுனால சொல்றேன்.
சொல்லு.
அதுக்கு டைம் ஷெட்யூல் பண்ணி அவ்வளோ பண்ணி எனக்கு அதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு அவ்வளோ தோணல சார். நான் நார்மலாக இருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு என்ஜாய் பண்ற லைஃப் நான் போயிட்டு இருக்கு. இதுவே எனக்கு ஹாப்பியாக தான் இருக்கு.
ஓ ஃபைன் யா.
நான் நினைச்சதை சாப்பிடுவேன் சார். எப்பவுமே எதுவுமே சரி. நான் காலையில எழுந்திரிச்ச உடனே பிரேக்ஃபாஸ்ட் எப்பவுமே காஃபி சாப்பிட்டு எல்லாமே.
உங்களுக்கே பெருசா ஃபிட்னஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லன்னு கேக்குறேன்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
இன்னொன்று வந்து பொழுதுபோக்காக சார். ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுக்கு வந்து போர் சார்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஆக்சுவலி ஃபிட்னஸ்ங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு நாளைக்கு ஒன் டு டூ ஹவர்ஸ் நம்ம அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுக்கான வேலிடான ரீசன் அது ஒத்தா எனக்கு தெரியல.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஹெல்த்தியா இருக்கேன், நான் ஏன் ஃபிட்டா இருக்கணும்?
ஆமா, அவ்வளவுதான் reason.
When there is a no need, நான் எதுக்கு அதை போய் செய்யணுங்கிறார்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
இப்போ நான் வெளியே போறேன் அப்படின்னா என் கூட நான் ஒரு என்னோட என்னோட பாய் ஃப்ரெண்ட் நான் கூட்டிட்டு போனா அவன் கொஞ்சம் ஃபிட்டா இருந்தா எனக்கு நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
இதுவே ஆக்சுவலி வந்து ரொம்ப ஸ்டீரியோ டைப்பிக்கா இருக்கு. இதுதான் ஃபிட்னஸ்ன்னு சொல்லி இவங்களா ஒரு டிசைன் போட்டுறாங்க.
தவறுங்க, நான் என்ன அர்த்தம்?
ஒரு ரேண்டமா யாரோ எப்போ சொன்ன ஒரு விஷயம், அதை ஒரு ஃபிட்னஸ் இதான் உருவம், இதான் ஷேப், குட் ஷேப் இதான் வந்து அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி அது கூட எங்களை வச்சு பாக்குறது.
ஏன்டா எவனோ எப்போ திண்ணையில படுத்துட்டு சொல்லி வச்சு அப்படியே புடிச்சு அலையறீங்க வெங்காயங்களா?
எந்த விஷயமே நம்ம போ நம்ம கடைக்கு போறோம், ஒரு பொண்ணு கொஞ்சம் ஸ்லிம்மா அழகா இருக்காங்க, இவங்க சொல்றாங்க இந்த மாதிரி பேசுறாங்க இல்லையா, கொஞ்சம் குண்டா இருக்காங்க ஒரு பொண்ணு, அவங்கள இருந்து நான் தப்பா பேசல.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
யாரையும் அப்படி இருக்கிற பொண்ணை பாப்பாங்களா இல்ல ஸ்லிம்மா கொஞ்சம் ஃபிட்டா இருக்கிற பொண்ணை பாப்பாங்களா?
நான் பாப்பேன். நீங்க டிசைட் பண்றீங்க.
நான் உங்களை சொல்லலையே, நான் என்னோட கருத்தை நான் பேசுறேன்.
உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
ஒரு பொண்ணு கொஞ்சம் குண்டா இருக்கு அப்படின்னா அதை ஸ்டீரியோடைப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றமா இல்லையா? அவங்க ஃபிட் இல்ல, அவங்க அழகு இல்லைன்னு சொல்றமா இல்லையா? அப்படி அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்றமா இல்லையா? அப்புறம் அதே மனநிலையோட நீங்க ஒரு ஆணை அணுகுவது மட்டும் சரியா இருக்கும்?
பெரியவங்க பேசும்போது குறுக்க பேசக்கூடாது, சரியா?
முப்பது பேர் இருக்காங்க, முப்பது பேருக்கும் ஒரு ரசனை இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. சோ அப்போ அது ஒரு டைவர்சிட்டி கிடைக்கும். முப்பது பேருக்கு இங்க முப்பது பேரும் பிடிக்கும். அந்த டைவர்சிட்டி ஒரு நேச்சுரல் ப்ராசஸ், அதுல எனக்கு பிரச்சனை கிடையாது.
கேளுங்க, அறிவு வரட்டும்.
ஆனா ஒரு ஸ்டீரியோடைபிக்கா முப்பது பேரும் இதான் டிசைன், இதுதான் ஃபிட்னஸ்னு சொல்லி அது வழியா பாத்தீங்கன்னா இங்க ஒரு ரெண்டு பேர் தான் தேருவாங்க.
ஃபிட்டா இருக்கீங்க, ஓகேங்களா? ஆஃப்டர் மேரேஜ் ஃபிட்டா இருப்பீங்களா? எக்ஸசைஸ் பண்ணா மட்டும் தான் உங்களால ஃபிட்டா இருக்க முடியும், ஓகேங்களா?
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
உங்க திரும்ப திரும்ப அவுட்ஃபிட்டை வச்சே ஹெல்த் சொல்லிட்டு இருக்காங்க. அவுட்ஃபிட்னு எடுத்துக்கிட்டா கூட ரெண்டே விஷயம் தான். ஒன்னு பிஎம்ஐ, இன்னொன்னு பெல்லி ஃபேட். ரெண்டையுமே நான் பாத்துக்கிறேன்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
மெடிசன் படி நான் கரெக்டாக தான் இருக்கேன். மேரேஜ்க்கு அப்புறமா எப்படி பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன். ஆனா நீங்க சொல்ற ஃபிட்னஸ் கூட நான் வரமாட்டேன், அப்போ இப்படிதான் இருப்பேன்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
எப்பவுமே நம்ம வந்து எங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நம்ம எப்பவுமே வயசாயிடுச்சு, நான் இப்படி இருந்தா போதும் அப்படின்னு நினைக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரேன்.
இப்ப என்ன பண்ண சொல்ற? ஒண்ணும் பண்ண முடியாது, சாகுற வரைக்கும் இதே கதிதான்.
இல்ல நாற்பது வயசு ஆகும்போது உங்களுக்கு நேரம் வெள்ளை முடி வரும், எல்லாம் வரும், ஓகேங்களா? தொப்பை வரும், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ரொம்ப ஏஜ்டா தெரிவிங்க.
ஆ, அந்த வயசுல அப்படிதானே இருக்கும், ஃபார்ட்டி இயர்ஸ்ல.
ஏன் அப்படி இருக்கணும்? நான்
இவ்வளவுதான் கேக்குறாரு. நாற்பது வயசுல நான் நாற்பது வயசு
நாற்பது வயசு மாதிரி ஏன் இருக்கணும்?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
உங்களோட குழந்தை வந்து பத்தாவதோ படிச்சிட்டு இருப்பான், அப்ப நீங்க வந்து தாத்தா மாதிரி தெரிவிங்களா இல்ல அப்பா மாதிரி தெரிவிங்களா?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நாற்பது வயசு இருக்கிறவங்க இருபது வயசு, அட்லீஸ்ட் இருபத்தெட்டு வயசு மாதிரி இப்ப இருக்கிற மாதிரி நீங்க நாற்பது வயசு இருந்தாதான் உங்களை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு யூத் மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகும்.
காதான வந்து கத்தினுங்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
நான் பொழுது போல வீட்டுல உட்காந்துருக்கேன், சரி இங்க உட்காந்து பேசிட்டு இருப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு காசு தராங்க. நீங்க எல்லாம் பார்த்துட்டு இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறீங்க. முண்டமே வேஸ்டா உனக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ. எல்லாம் கேட்டு வேஸ்ட். வேலையை பாருங்க, எல்லாம் கிளம்பு கிளம்பு.